நடிகை குஷ்பு ரஜினி, கமல், சத்யராஜ், விஜயகாந்த், சரத்குமார் என முன்னணி நடிகர்களுடன் இணைந்து ஜோடி சேர்ந்து நடித்தவர். வருஷம் பதினாறு படத்தில் கார்த்திக்குடன் இணைந்து தனது முதல் படத்திலேயே குஷ்பு தன்னுடைய கவர்ச்சியான உடல் வாகால் ஏராளமான ரசிகர்களை கவர்ந்தவர். மிகப்பெரிய ஹிட் பட நாயகியாக வலம் வந்தவர். தன்னுடைய சினிமா கேரியர் குறித்தும் சக நடிகர்கள் குறித்தும் அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை கலா மாஸ்டருடன் இணைந்து குஷ்பு பகிர்ந்து வருகிறார். அந்த வகையில் நடிகர் சத்யராஜுடன் தான் நடித்த அனுபவங்களையும் குஷ்பு பகிர்ந்து வருகிறார். தற்போது அரசியல்வாதி, தயாரிப்பாளர், நடிகை என பன்முகம் காட்டி வருகிறார் குஷ்பு. நடிகை குஷ்பு வருஷம் பதினாறு படத்தின் மூலமாக கோலிவுட்டில் தன்னுடைய நாயகிக்கான பயணத்தை தொடங்கியவர். தொடர்ந்து ரஜினி, கமல் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடன் இணைந்து ஏராளமான படங்களில் நடித்து வருகிறார். ஒரு கட்டத்தில் தன்னுடைய படத்தை இயக்கிய இயக்குனர் சுந்தர் சியை காதலித்து திருமணம் செய்து கொண்ட குஷ்பு இரண்டு மகள்களுக்கு தாயாகியுள்ளார். இதில் மூத்த மகள் அவந்திகா நடிகையாக மாற உள்ளதாக தனது சமீபத்திய பேட்டியில் குஷ்பு தெரிவித்தார். தன்னுடன் இணைந்து நடித்த சக நடிகர்கள் குறித்து அடுத்தடுத்து சுவாரஸ்யங்களை பகிர்ந்து வருகிறார். நாட்டாமை படத்தில் சரத்குமாருக்கு ஜோடியாக தான் வயதான கேரக்டர்களில் ஏற்று நடித்த நிலையில் அப்போது தனக்கு இருபத்தி நான்கு வயதுதான் ஆகி இருந்தது என்றும், காதோறும் வெள்ளை சாயம் பூசிக்கொண்டுதான் நடித்ததாகவும், முன்னதாக இந்த கேரக்டரில் தன்னை நடிக்க வைக்க கே எஸ் ரவிக்குமார் தயங்கியதாகவும், ஆனால் அந்த கேரக்டரை தான் சிறப்பாக்கியதாக ரசிகர்களின் ஃபேவரட் படங்களின் லிஸ்டில் அந்த படமும் உள்ளதாகவும் குஷ்பு தெரிவித்தார். இதனிடையே நடிகர் சத்யராஜ் குறித்தும் குஷ்பு தனது அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை பகிர்ந்துள்ளார். தான் தமிழில் நடிகன் படத்தின் மூலம் சத்யராஜுக்கு ஜோடியாக முதல் முறையாக நடித்ததாகவும், தொடர்ந்து பிரம்மா, வெற்றிவேல், சக்திவேல் உள்ளிட்ட பதிமூன்று படங்களில் சத்யராஜோடு இணைந்து நடித்துள்ளதாகவும், தமிழில்தான் அதிகமான படங்களில் ஜோடி சேர்ந்து நடித்த ஒரே நடிகர் சத்யராஜ் என்றும் கூறியுள்ளார். அவருடன் பதிமூன்று படங்களில் தான் ஜோடியாக நடித்துள்ளதாகவும் குஷ்பு தனது பேட்டியில் தெரிவித்தார். சத்யராஜுடன் இணைந்து நடிக்கும்போது அந்த செட்டே மிகவும் கலகலப்பாக இருக்கும் என்றும் கூறுகிறார். சத்யராஜுடன் கவுண்டமணியும் கூட்டணி சேர்ந்து விட்டால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஜாலியாக இருக்கும் என்றும் குஷ்பு தனது பேட்டியில் தெரிவிக்கிறார். தான் முதன் முதலில் சத்யராஜுடன் இணைந்து நடித்த நடிகன் படத்தின் ஷூட்டிங் கொடைக்கானலில் நடந்த நிலையில் அந்த படம் தனக்கு மறக்க முடியாத படமாக அமைந்ததாகவும் குஷ்பு குறிப்பிட்டுள்ளார். நடிகன் படத்தில் சத்யராஜுடன் குஷ்பு, கவுண்டமணி, மனோரமா உள்ளிட்ட ஏராளமான நடிகர்கள் இணைந்து நடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் இதுபோன்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.